மகாபாரதம் என்னும் மகத்தான காவியத்தில் பல கிளைக்கதைகள் மறைந்துள்ளன. அதில் ஒன்றுதான் பகாசூரன் வரலாறு. ஏகச்சக்கரம் என்ற கிராமத்திற்கு அருகில் உள்ள ஒரு அடர்ந்த வனத்தில் தான் அவன் வசித்து வந்தான். அருகில் இருந்த கிராமத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த மிக கொடூரமான அரக்கன் தான் இவன். அப்படிப்பட்ட அரக்கனை பீமன் எப்படி வதைத்தான் என்ற சுவாரஸ்யமான கதையத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பாண்டவ சகோதரர்கள் ஐவரும் யாசகம் பெற்று வரும் உணவில் ஒரு பாதியை பீமனுக்கு கொடுத்துவிட்டு மீதியை தான் மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். இருந்தும் அந்த உணவானது பீமனுக்கு போதுமானதாக இல்லை. பாண்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த பிராமணருக்கு ஒரு மூத்த மகளும் ஒரு சிறிய மகனும் இருந்தனர். சில காலம் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நாட்கள் சென்றது. ஒரு நாள் அந்த பிராமணனின் வீட்டிலிருந்து வழக்கத்திற்கு மாறாக ஒரு அழுகுரல் ஒன்று குந்தி தேவி கேட்கிறார். இவ்வாறு இவர்கள் பேசி அழுது புலம்பிக் கொண்டிருப்பதற்கான காரணத்தை குந்தி தேவி பிராமணரிடம் கேட்கிறார். அவர் பகாசூரனின் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். நமது கிராமத்திற்கு அருகில் உள்ள காட்டில் பகாசூரன் என்ற ஒரு அரக்கன் இருக்கிறான். அவனுக்கு பசி எடுக்கும் பொழுதெல்லாம் நமது கிராமத்திற்குள் நுழைந்து கண்ணில் பட்ட உணவு, ஆடு, மாடு, மனிதர்கள் என யாரையும் பேதம் பார்க்காமல் அனைவரையும் அடித்து நொறுக்கி சாப்பிட்டு விடுவான். இவனது கொடூரமான இந்த செயலை குறைப்பதற்காக கிராமத்து மக்கள் அனைவரும் சேர்ந்து அவனோடு ஒரு ஒப்பந்தம் செய்தனர். அதன்படி வாரம் ஒரு முறை அவனுக்கு ஒரு வண்டி நிறைய உணவை அனுப்பி வைப்பார்கள். வண்டியில் செல்லும் உணவு முழுவதையும் சாப்பிட்டு விட்டு மாடுகளையும் வண்டியை ஓட்டி வந்தவரையும் சாப்பிட்டு விடுவான் அந்த பகாசூரன். இதனை கேட்ட குந்தி தேவி, என் மகன் பீமன் உங்களுக்கு உதவிடுவான், உங்கள் மகனின் இடத்திலிருந்து அவன் உணவை எடுத்து செல்வான் என்று ஆறுதல் கூறினார். ஆனால் இதனை அந்த பிராமணரின் மனைவி ஒப்புக்கொள்ளவில்லை. உங்கள் மகனை சாகடிக்க நான் சம்மதிக்க மாட்டேன், நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தாளிகள் என அவர் கூற, பயம் கொள்ளாதீர்கள், என் மகன் பீமன் இதற்கு முன் பல அரக்கர்களை அழித்துள்ளான் என்று குந்தி தைரியமாக சொன்னார்.
பாண்டவர்கள் வீடு திரும்பியவுடன் அந்த அரக்கனை பற்றியும் தான் அளித்த வாக்குறுதி பற்றியும் குந்தி தேவி தனது மகன்களிடம் கூறினார். பகாசுரனுக்கு உணவு எடுத்துச் செல்ல பீமன் சம்மதித்தான். அரிசி, பால், காய்கறிகள், பழங்கள் மற்றும் இனிப்புகள் அடங்கிய வண்டியை தள்ளியபடியே பீமன் புறப்பட்டான். அரக்கன் இருக்கும் காட்டை அடைந்த பீமனால் பகாசுரனை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் ஒரு மரத்தடி நிழலில் அமர்ந்தான். ரொம்ப நாளாக பீமனுக்கு போதுமான உணவு கிடைக்கவில்லை. உணவுகளை பார்த்த பீமனால் அவற்றை ருசிக்காமல் இருக்க முடியவில்லை. முதலில் வாழைப்பழங்களை உண்ண ஆரம்பித்த பீமன் சற்று நேரத்தில் அனைத்து பழங்களையும் தீர்த்தான். பின் சாதத்தையும் எடுத்து வந்த அனைத்து உணவுகளையும் சாப்பிட்டு முடித்து விட்டான். அங்கே அரக்கன் வந்தபோது அனைத்து உணவுகளும் தீர்ந்து போயிருந்தது. வெறும் வண்டியை பார்த்த கோபத்தில் பகாசுரனுக்கு கடுமையான ஆத்திரம் வந்தது. பீமனை நோக்கி வேகமாக வந்த அவன், என்ன தைரியம் உனக்கு? என் உணவை நீ எப்படி உண்ணலாம்? எனக்கு பசிக்கிறது என கோபமாக கத்தினான். எனக்கும் பசித்தது, நீ தாமதமாக வந்து விட்டாய் என பீமன் சிரித்துக் கொண்டே கூறினான். தன் பற்களை கடித்து கொண்டே பீமனை நோக்கி பாய்ந்தான் பகாசுரன். பீமனும் தயாராக இருந்தான். இருவருக்கும் பெரிய சண்டை மூண்டது. பெரிய மரங்களை பீமன் மீது தூக்கி எறிந்தான் பகாசுரன். அவைகளை ஒரு சிறிய செடியைப் போல வீசினான். மலைகள் மோதிக்கொண்டது போல நீண்ட நேரம் இருவருக்கும் யுத்தம் நடந்தது. அங்கே இருந்த விலங்குகள் கூட அங்கிருந்து பயந்து சென்றது. கடைசியில் பகாசுரனை பீமன் கொன்று விடுகிறான். அதோடு அவனை உணவு கொண்டு வந்த அதே வண்டியில் இணைத்து ஒரு கயிற்றோடு கட்டினான். கிராமம் வரைக்கும் அவனை இழுத்து கொண்டே வந்தான். அந்த அரக்கன் இறந்து விட்டதை அந்த கிராமவாசிகளால் நம்ப கூட முடியவில்லை. கண்ணீர் மல்க அவர்கள் பீமனுக்கு நன்றியை கூறினார்கள். அன்று இரவே அந்த கிராமம் முழுவதும் கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்தது. இவ்வாறாகத்தான் நண்பர்களே பீமன் பகாசுரனை அழித்தான். என்ன நண்பர்களே, இந்த கதை எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க.
I bet you don't sleep at night.